யாருக்கு நான் சொர்க்கத்தை அடைவேனா அல்லது நரகத்தை அடைவேனா என்ற பயம் இருக்கிறது அஞ்சு பக்தி தொழுகிறேன் என்றால் எனக்கு சொர்க்கம் தான் எல்லாரும் தன்னை அறியாமலே கொண்டிருக்கிறோம் நரகத்திற்கு நான் போவேன் என்றால் யாராவது இந்த பூமியிலே பாவம் செய்வார்களா என்ன எண்ணம் சொர்க்கம் நான் செல்ல போகிறேன் அதற்கு இந்த பூமியிலே வாழ்கிறேன் என்ற அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லா வளைவர் செல்லம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் உண்மையில் அல்லா என்ற ஒரு பெண்மணி அழுத்துமா நிபுன்னு மது ஓடும் என்ற ஒரு சஹாபி அவர்கள் மரணம் ஆகிறார்கள் அப்போது இருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல்லா வளைவர் செல்லம் அந்த சஹாபியுடைய ஜடேஜாவை பார்ப்பதற்காக வருகிறார்கள் அப்போது அந்த பெண்மணி அல்லாவுடைய தூதருக்கு முன்னால் சொல்கிறார்கள் லக்ஹாது அக்ரமக்கல்லா நான் சாட்சியாக இருக்கிறேன் ஒரு

சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் நம்பிக்கை வைக்கிறேன் இன்னில அர்ஜுலஹுல் கைர் மின் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலிருந்து நன்மை அவருக்கு கிடைக்கும் என்ற ஆதரவு வைக்கிறேன் தெரியுமா உனக்கு வல்லாஹி வல்லாஹி மா அத்ரி அன ரசூலுல்லாஹ் மா யஃஅலு பி வலா பி அல்லாவின் மீது சத்தியம் என்று சொல்கிறேன் நான் தூதர் எனக்கும் உங்களுக்கும் அல்லாவின் தீர்ப்பு அல்லாவின் நாட்டம் எப்படி அமையும் என்று எனக்கு தெரியாது முகமது ரசூல் ஹபீப் அல்லாவுடைய நேசர் அல்லாவிடத்திலே இந்த படைப்பை போட்டு ஒரு படைப்பு கிடையாது அந்த முகமது சொன்னார்கள் நான் ரசூலாக இருந்தாலும் எனக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு என்ன நடக்கும் உங்களுடைய தீர்ப்பு என்னுடைய தீர்ப்பு எப்படி எனக்கு தெரியாது எனக்கு இல்லை அவனை போடுகிறான் அல்லது பிறரை போடுகிறான் எப்படி அவனை போடுகிறான் அல்லது பிறரை எடை போடுகிறான் இன்டர்நெட்டை தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள் இப்போது தற்காலிகத்தில் இந்த எல்லாம் ஓபன் செய்து பாருங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவரை காபிராக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முஸ்லிக் ஆகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முனாஃபிக் ஆக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் இவர்களாகவே அவனை பாதை என்று சொல்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை நரகவாதி என்று பட்டம் சுமத்துகிறார்கள் முஸ்லிம் சமூகத்துடைய நிலைமையை பாருங்கள் ஆயிஷா ரதி அல்லா வன்ஹா அல்லாவுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது உலகத்திலே மனிதர்கள் விருப்பமானவர்கள் யார் அல்லாவுடைய தூதரே ஆயிஷா சொன்னார்கள்

الله قرآن لے چلی ثم اورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات الله الله رب العالمين تنددت ورجل அல்லாஹ் உடைய வேதத்தை சுமப்பதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்கள் அந்த வாரிசுதாரர்கள் அவர்களில் அல்லாஹ அநியாயக்காரர்களும் இருக்கிறார்கள் நெடுநிலையாளர்களும் இருக்கிறார்கள் நன்மையிலே போட்டி போடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார் அனைவர்கள் யார் ஐஷா ராஜிகல்லாஹ்னு சொன்னார்கள் லையா புனை குல்லு ஹும்ஃபில் ஜன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த தன்மையில் உள்ளவர்கள் எல்லோரும் சுர்க்கவாதிகள் சுர்க்கவாதிகள் அம் சாபகூபில் ஹைராஜ்

அல்லாஹுடைய தூதருடைய தோழர்களை பின்பற்றியவர்களும் அந்த வழித்தடத்திலே வந்தவர்கள் அனிதம் இழைத்தவர்கள் என்று அல்லாஹ் அவர்கள் யார் அல்லா சொல்கிறார் சொன்னார்கள் என்னையும் உங்களையும் போன்றவர்கள் தான் அவர்கள் யார் சொல்கிறார்கள்

யாருடைய உள்ளத்திலே பெருமை வந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் செல்ல முடியாது அவர் சொர்க்கம் செல்ல முடியாது யார் ரொம்பி சொல்லுங்கள் யார் ரொம்ப அல்லாஹ் சொல்லுகிறார்கள் ஃபலா துசக்குன் புசக்கோன் ஓஹுவ அலம் ஒப்பிமடித்த காரம் உங்களை நீங்களே பரிசோதித்து உங்களை நீங்களே சுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அல்லாஹான் அறிந்தவன் உங்களிலே யார் அல்லாஹவை அதிகம் அஞ்சியவர்கள் என்று فلا تزكوا أنفسكم فلا تزكوا நிறுத்து பிறரை பிறருக்கு தரம் கொடுப்பதை நிறுத்து நீ உன்னை உனக்கு தரம் கொடு நீ யார் உன் நம்புக்கு முன்னால் நீ யார் எந்த அளவு அடிமையாக இருக்கிறாய் எந்த அளவு உனக்கு வழிபாட்டிலே நீ இருக்கிறாய் என்று நீ உனக்கு அளவிடு பிறரை அளவிடாதே முஸ்லிம் சமூகத்தை பாருங்கள் என்று முஸ்லிம்களுடைய நிலைமையை பாருங்கள் அவன் முனாஃபிக் அவன் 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 தொழுகை இல்லாதவன் அவன் வணக்க வழிபாட்டிலே சரி இல்லாதவன் அவன் ஹராமிரை இருப்பவன் அவன் அந்த பாவத்தை செய்தவன் நான் அல்லாஹ் எம்மை பாதுகாப்பான